கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து லேவியராகமம் 25வது அதிகாரம் பார்த்துட்டு இருந்தோம் நேற்று. அதில் என்ன அப்படின்னா, 7 வருஷத்தை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். 7 வருஷத்தில் எப்படி ஓய்வு கொண்டாடணும், எப்படி ஓய்ந்திருக்கணும், எப்படி வேலை செய்யணும், செய்யக்கூடாது. 7 7 வருஷத்து கழிச்சு 50 வருஷம் யூபிலி வருஷம், 7வது வருஷம் யூபிலி வருஷம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்த்தோம். அடுத்தபடியாக 7வது வருஷத்தில் விதை விதைக்கக்கூடாது. 6 வருஷம் விதைக்கலாம், அந்த தானியத்தை சாப்பிடலாம். 6வது வருஷம் 3 வருஷத்துக்குள்ளே தானியம் கிடைக்கும். அதை வந்து 6வது வருஷத்துக்குள்ளே 7 8 9 எப்படின்னா 7வது வருஷம் விதை விதைக்கக்கூடாது. அதுக்கு பதிலா 8வது வருஷம் விதை விதைப்போம். அப்போ 8வது வருஷத்தில் விதை விதைக்கும் போது அது வந்து நம்ம 9வது வருஷம் வரைக்கும் நம்ம என்ன செய்வோம், சாப்பிட்றோம். 7 8 9 3 வருஷத்துக்கு பலனா 6வது வருஷத்தில் கிடைக்கும். அந்த 9வது வருஷத்தில் வரைக்கும் நம்ம சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் என்னது புது சாப்பாடு அதை சாப்பிடலான்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அடுத்தபடியாக அதனால் நம்ம என்ன செய்யணும்னா, எல்லாமே என்ன செய்யணும், 7வது நாளே என்ன செய்யணும், நம்ம முக்கியத்துவப்படுத்தணும். ஓய்வு நாளே முக்கியத்துவப்படுத்தணும். ஓய்வு நாளில் வேலை செய்யக்கூடாதுன்னு கர்த்தர் சொல்லிட்டாரு. அதனால் வேலை 7ஆம் நாள் எந்த வேலையுமே செய்யக்கூடாது. 7 நாள் பரிசுத்த ஓய்வு நாள் தான். கர்த்தரை தான் நம்ம ஆராதிக்கணும். கர்த்தரை தான் ஆராதிக்கணுமே தவிர அங்கே ஃபங்க்ஷன் வீடு நடந்து இங்கே ஃபங்க்ஷன் வீடு நான் வேலை செய்கிறேன், எனக்கு அன்னைக்கு தான் ரெஸ்ட்டு, அன்னைக்கு தான் உலக வேலைகளை செய்யணும், அன்னைக்கு தான் டூர் போனேன்னு சொல்லி சொல்லக்கூடாது. கர்த்தருடைய நாள் அசட்டை பண்ணவே கூடாது. கர்த்தர் சொல்ல, கர்த்தர் அசட்டை பண்ணால் அவங்க ஜனத்தில் இராதபடிக்கு அறுப்புண்டு போவான்னு சொல்லிட்டாரு. அதனால் ஓய்வு நாள் என்ன செய்யணும், குடும்பம் குடும்பமாக என்ன செய்யணும், கர்த்தர் நம்மளை ஆசரிக்க சொல்லியிருக்கிறாரு. அந்த நாட்களில் ஆலயத்துக்கு குடும்ப குடும்பம் வந்துட்டு மற்ற நேரங்களில் வேதத்தை நல்லா வாசிக்கணும், தியானிக்கணும், ஜெபிக்கணும், இல்லை சுவிசேஷத்தை மக்களுக்கு அறிவிக்க போகணும், இல்லை டாக்ஸ் கொடுக்க போகணும். அப்படி நம்ம என்ன செய்யணும், கர்த்தருடைய நாளை நம்ம பயன்படுத்தும் போது கர்த்தர் என்ன செய்வார், அந்த வார்த்தை நமக்கு அளவில்லாத ஆசீர்வாதத்தினால ஆசீர்வதித்து தருவார். எப்படி அந்த 7ஆம் நாளுக்கு 6ஆம் நாள் ஆசீர்வாதத்தை கொடுத்து 3 நாளைக்கு கொடுத்தாரோ அதே போல் நம்மளும் அதை பயன்படுத்தும் போது நிச்சயமாக நமக்கு 7ஆம் நாளைக்குள்ள ஆசீர்வாதம் 6ஆம் நாள் என்ன செஞ்சிடும், கிடைச்சிரும். அதனால் நாம் என்ன செய்வோம், இது வரைக்கும் அப்படி செய்யாமல் இருந்தாலும் ஒப்பு கொடுப்போம், அப்படி செய்வோம். அடுத்தபடியாக கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னா, மோசேட்ட, தேசம் வந்து என்னோட தான் இருக்கிறது, அதனால் நீங்கள் நிலத்தை என்ன செய்யதான் நீங்கள் விற்க வேண்டாங்கிறது. தேசம் வந்து ஏன்னா எகிப்து தேசத்துலேருந்து ஜனங்கள் அடிமையாக இருந்தவங்களை மீட்டெடுத்து கொண்டு வந்திருக்கிறாரு. அதனால் கானான் தேசம் கர்த்தர் உங்களுக்காக ஒதுக்கி கொடுத்த இடம். அதனால தான் கர்த்தர் சொல்கிறாரு, இது வந்து நிலங்கள் வந்து அறுதியாக நீங்கள் என்ன செய்யக்கூடாது, விற்க வேண்டாம், என்னுடையதாக இருக்குது, தேசமே என்னுடையதாக இருக்கனால நீங்கள் விற்க வேண்டாம். நீங்கள் பரதேசிக்கும் என்ன செய்யுங்களேன், நீங்கள் புறக்கொடி, நீங்கள் பரதேசிகளையும் என்னிடத்தில் என்ன செய்கிறாங்க, இருக்கிறாங்க. அதனால் அவர்களுக்கும் என்ன செய்தான் நான் என்ன செய்வாங்க, ஆசீர்வதிப்பேன். அடுத்தல காணியாட்சியான தேசம் எங்கும் நிலங்களை மீட்டு கொள்ள இடம் கொடுக்க கடவீர்கள். காணியாட்சி உள்ள தேசத்தை என்ன சொன்னால் யாரை விற்றாலும் என்ன செஞ்சிடணுமா, அதை மீட்டு எடுத்துடணுமா. அதை வந்து நம்ம வந்து ஏதாவது வறுமையில் விற்கிறோம், விற்றுட்டு உடனே அதை என்ன செய்யணும், எப்படி மீட்கணுமோ அதை நம்மளை கொண்டு நம்முடைய உடன் பிறந்த சகோதரரை கொண்டு யாரையாவது வச்சு என்ன செய்யணும், அதை மீட்டெடுக்கணும்னு சொல்கிறாரு. அதெல்லாம் எப்படின்னா, இப்போ வந்து ஒரு சகோதரன் வந்து உங்கள் சகோதரன் வந்து தரித்திரப்பட்டிருக்காங்கன்னு வச்சுக்கிடாங்க. சகோதரனோ சகோதரியோ ரொம்ப வறுமையில் என்ன செய்றாங்க, ஒரு இடத்த என்ன செய்றாங்க, விற்கிறாங்க. அப்போ விற்கும்போது அவங்களுக்கு வறுமை, அதனால அவங்க என்ன செய்றாங்க, நிலத்தை விற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் வந்து அவங்களுக்கு வறுமையாக இருக்கிறனால என்ன செய்றாங்க, இடத்த விற்கிறாங்க. அப்போ விற்கும் போது அதை என்ன செய்யணும், அவனுடைய சகோதரன் வந்து என்ன செஞ்சிடணும், அந்த இதை என்ன செஞ்சால் மீட்டு எடுத்துடலாம். அது வந்து ஒருவன் அவனுக்கு மீட்கிறதுக்கு திராணி இல்லாத சகோதரங்கள் யாரும் இருந்தாங்க அப்படின்னா, அந்த வருஷங்கள் சென்ற பின்பு மீதி உள்ள வருஷத்தை எண்ணி அவன் என்ன செய்யணும்னா அதுக்குள்ள பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் என்ன செஞ்சலாம், மீட்டு கொள்ளலாம். அப்படி உனக்கு மீட்டு கொள்றதுக்கு தானியம் கிடைக்கல அப்படின்னு சொன்னால், அடுத்த ஏழாவது வருஷம் வந்து என்னது, யூபிலி வருஷம் நம்ம சொல்லியிருக்கோம். அந்த ஏழாவது வருஷம் வந்து விடுதலை, யூபிலி வருஷம்னா விடுதலையான வருஷம். அப்போ அந்த ஏழாவது வருஷம் வந்து விடுதலையாக்கப்படலாம். அது வரைக்கும் அவன் என்ன செய்யலாம், யார்கிட்ட வித்தமோ அவங்க வச்சு யூஸ் பண்ணிடலாம். ஏழாவது வருஷம் என்ன செஞ்சுன்னா உங்களுக்கு கொடுத்துடணும். ஏன்னா இது தேசம் கர்த்தருடையதுன்னு சொல்லிட்டாரு, அதனால இடத்த என்ன செய்யக்கூடாது, விற்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. அதனால இவங்க என்ன செய்ய, ஏழாவது வருஷத்துல இவங்க என்ன செஞ்சலாம், மீட்டு எடுத்துடலாம். அப்புறம் வந்து ஒரு மதில் சூழ்ந்த பட்டணத்துல வாசஸ்தலத்துல வீடு இருக்குன்னு வச்சுக்கோங்க. மதில் சூழ்ந்த பட்டணத்துல இப்போ வந்து நம்ம என்ன செய்யறோம், நம்ம இந்தியா இருக்குன்னா இந்தியாவுக்கு என்னது கேட்டுக்கு கொடச்சோறு இருக்குது, நுழைவாயில் எல்லாம் நம்ம இருக்குது. அப்போ மற்ற பாகிஸ்தானோ மற்ற மக்கள் என்ன செய்ய மாட்டாங்க, நம்ம நுழைவாயில கடந்து அப்படி உள்ளே வர முடியாது. அதே போல் தான் நம்ம என்ன செய்றோம், ஒரு பட்டணங்கள் கிராமங்கள் இருக்குன்னா இப்போ வீடு இருக்குன்னா வீட்டுக்கு என்ன செய்கிறோம், கோட்டை சோறு போட்டு வச்சுருக்கோம், மதில் சூழ் போட்டு வச்சுருக்கோம். இதே போல் ஒரு மதில் சூழ்ந்த பட்டணம் இருக்குன்னு வச்சுக்கிட்டோம், அந்த வாசஸ்தலத்துக்குள்ளே வீடு இருக்குன்னு வச்சுக்கிட்டோம். அப்போ அந்த வீட்டை வந்து என்ன செய்யறோன்னா, ஒருத்தர் வந்து விற்கிறான், வறுமையில் விற்கிறான் வச்சு விற்றா அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே என்ன செஞ்சிடணும், அதை நம்ம எவ்வளோ ரூபாய்க்கு விற்றோமோ அதை என்ன செஞ்சிடணும், மீட்டு எடுத்து வாங்கிடலாம் ரூபாய் கொடுத்துட்டு. அப்போ ஒரு வருஷத்துக்குள்ளே என்ன செய்யணும், மீட்கிறதுக்கு முடியல அப்படின்னு சொல்லியிருந்தா திரும்ப அந்த இடத்த என்ன செய்யக்கூடாது, வாங்க முடியாது. அது யூபிலி வருஷத்துல விடுதலை ஆகாது. மதில் சூழ்ந்த பட்டணத்துக்குள்ளே ஒரு இடத்த விற்றா, ஒரு வீடோ ஏதோ விற்றாச்சுன்னா அந்த ஒரு வருஷத்தில் மீட்டுக்கொள்ளணும். மீட்டுக்கொள்ள முடியல அப்படின்னா நினச்சது அது யூபிலி வருஷத்தில் விடுதலை ஆகாது. நிலம் வந்து விடுதலை ஆகும்னு பார்த்தோம், இது வீடு வந்து விடுதலை ஆகாது. அது மதில் சூழ்ந்த பட்டணம். இதே போல் மதில் சூழப்படாத பட்டணம் இருக்குன்னு வச்சுக்கிட்டோம், கிராமங்களோ இந்த பட்டணங்களோ இருக்கு வச்சுக்கிட்டோம். அதில் வந்து இப்போ நம்ம கிராமங்கள் பட்டணங்கள்லாம் என்ன செய்யுது, இப்போ மதில் சூழப்படலைல்ல, சும்மா திறந்து தானே இருக்குது. இதே போல் மதில் சூழப்படாத கிராமங்களில் வீடுகள் இல்லை தேசத்தில் நிலத்து வீடுகள் இருக்குன்னு வச்சுக்கிட்டோம். அப்போ அந்த வீடு நம்ம எப்படி நிலத்தில் உள்ள காணியாட்சி எப்படி ஒரு வருஷத்தில் மீட்கணும், இல்லைன்னா ஏழாவது வருஷத்தில் இவ்வளோ வருஷம் விடுதலை ஆகும்னு பார்க்குறோமோ அதே போல் தான் என்ன சொன்னால் அந்த மதில் சூழாத பட்டத்தில் இருந்தால் நான் ஒரு வருஷத்தில் அவங்க என்ன செய்யணும், விடுதலை ஆக்கணும். விடுதலை ஆகலைன்னா 7 வருஷத்தில் என்ன செஞ்சிடும், அடுத்து விடுதலை ஆயிரும். ஆனால் மதில் சூழ்ந்த பட்டணத்தில் வீடு விட்டால் மட்டும் ஒரு வருஷத்துல மீட்கலைன்னா கிடைக்காது.
அப்புறம் வந்து லேவியர்னா ஆசாரியர்கள், ஆசாரியருடைய காணியாட்சியான பட்டணங்களில் வீடுகள் லேவியர் எக்காலத்தில் எந்த நேரத்திலும் மீட்டெடுக்கலாம். அவங்க இந்த வருஷத்தில் மீட்க முடியலன்னா அடுத்த வருஷம் மீட்கலாம், அதுக்கு அடுத்த வருஷம் மீட்கலாம், ஏழாவது வருஷத்துலையும் மீட்கலாம். அப்படி எந்த வருஷம்னாலும் என்ன செய்யலாம், அவங்கள மீட்கலாம். ஏன்னா லேவியருடைய கண்காட்சி அவங்களுக்கு லேவியர்களுக்கு கர்த்தர் கொடுத்த சொத்து. அதனால் அவங்க என்ன செய்யலாம், என்னைக்குனாலும் அவங்க என்ன செய்யலாம், வறுமையில் விற்றுருந்தால் மீட்டு எடுத்துக்கிடலாம். இஸ்ரேல் புத்திரருக்குள்ள லேவியருடைய பட்டணங்களில் வீடுகள் அவர்களுக்குரிய காணியாட்சியானபடியால், இஸ்ரேல் புத்திரருக்குள்ள லேவியருக்குள்ள பட்டணங்களில் காணியாட்சிகள் இஸ்ரேல் ஜனங்களை அவங்களுக்கு என்ன செய்றாங்க, பிரித்து எடுத்து கொடுத்தாங்க. அதனால் அந்த காணியாட்சியை வந்து பட்டணத்தில் வீட்டை வந்து ஒருத்தன் பட்டணத்துக்குள்ளே இருக்கிற வீடு, லேவியருக்கு ஒரு வீடு பட்டணத்துக்குள்ளே இருக்குது, அந்த இது வந்து வறுமையில் விற்றுட்டான்னு வச்சுக்கிடும். விற்றா அந்த விற்கப்பட்ட வீடு யூபிலி வருஷத்தில் அவங்களுக்கு என்ன செஞ்சிருமா, விடுதலை ஆயிருமா. அப்புறம் வந்து அவர்கள் பட்டணங்கள் சூழ்ந்த வெளிநிலங்கள், லேவியர்களுக்கு பட்டணத்தில் வெளிநிலங்கள்லாம் மக்கள் கொடுக்கறத நம்ம பார்த்தலாம், 12 கோத்திரத்தாரும் பிரித்து பிரித்து கொடுக்குறத பார்த்தலாம். அந்த வெளிநிலங்கள் என்ன செய்யக்கூடாது, இவங்க விற்கவே கூடாதான். எந்த வறுமையிலையும் விற்கக்கூடாது. வீடை விற்கலாம், வீடை திருப்பி வாங்கிடலாம். அப்படியே விற்க அந்த 7 வருஷத்தில் வாங்க முடியல, யூபிலி வருஷத்துலேயும் விடுதலை ஆயிரும். ஆனால் வந்து பட்டணத்தில் உள்ள இடத்த மட்டும் என்ன செய்யக்கூடாது, வெளிநிலங்களை விற்கவே கூடாதான் லேவியர்கள். இது வந்து அவங்களுக்கு நித்திய காணியாட்சியாக இருக்குது. அதனால் அவங்க என்ன செய்யக்கூடாது, அதை விற்கக்கூடாது. அப்புறம் வந்து நம்முடைய சகோதரர்கள் சகோதரிகள் வந்து என்ன செய்கிறாங்க, தரித்திரப்பட்டு போய் இருக்கிறாங்க. அப்போ தரித்திரப்பட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு வறுமையாயிற்று. அப்போ அந்த சூழ்நிலை என்ன செய்யாங்கன்னா அவங்கள நம்ம என்ன செய்யணும், ஆதரிக்கணும். நம்ம சகோதர சகோதரிகள் தரித்திரப்பட்டு இருந்தால் அவர்களை நம்ம என்ன செய்யணும், ஆதரிக்கணும். ஆனால் ஒரு பரதேசியை போல், ஒரு தங்க வந்தனை போல நம்ம என்ன செய்யணுமா, நம்ம இடத்துல வந்து என்ன செய்யலாம், வந்து இருக்கலாம். எப்படி ஒரு இது பரதேசிக்கும் நம்முடைய தங்க வந்த போன எப்படி நம்ம போஷித்து பாதுகாக்கிறோமோ அதே போல் நம்முடைய சகோதரன் தரித்திரப்பட்டு கையெழுத்து போயாச்சுன்னா அவனையும் நம்ம என்ன செய்ய, அதே போல் நம்ம என்ன செய்யணுமா, பாதுகாக்கணுமா. அடுத்தபடியாக அவர் நம்ம சகோதரன் கையில் என்ன செய்யக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாது. வட்டியோ போலீஸோ எதுவும் என்ன செய்யக்கூடாது, வாங்கக்கூடாது. நம்முடைய கர்த்தருக்கு பயந்து இருக்கணுமா. நம்முடைய சகோதரன் அவர்கள் பிழைச்சி போகத்தக்கதாக அவர்கள் கையில் என்ன செய்யக்கூடாது, வட்டி வாங்கக்கூடாது. அது மாதிரி தானியத்தை எதுனாலும் அதுவும் பொலிஸே வாங்கக்கூடாதான். ஏன்னா கானான் தேசத்தில் கர்த்தர் என்ன செஞ்சார், நம்மளை அடிமையாக இருக்கும்போது அந்த எகிப்து தேசத்து புறப்பட பண்ணி வந்த கர்த்தர் நானேன்னு சொல்கிறார். அதனால் உன் சகோதரன் வந்து தரித்திரப்பட்டு இருந்தா அவன் வந்து உனக்கு நம் தரித்திரப்படுத்துறதுனால நமக்கு விலை கொடுத்து வாங்கினாலும் சரிதான், அவனை என்ன செய்ய, அடிமை போல் என்ன செய்தான், ஊழியம் செய்ய நிற்கக்கூடாதான். நம்மளாவது தரித்திரம் நினச்சணும், நம்ம வந்து உதவி செய்யணும். அவங்கள வந்து ஒரு பரதேசியை போல் என்ன செய்யணும், எப்படி வந்தாங்களோ அவங்கள போல் அந்நியர்களை போல் நம்மிடத்தில் வந்தவங்களை என்ன செய்யணும், வச்சு பாதுகாக்கணும். இதே சமயத்தில் நம்முடைய சகோதரன் தரித்திரன் ஆகிட்டான். தரித்திரனாகி நமக்கே என்ன செய்கிறான், விலைப்பட்டு போயிட்டான். நம்ம இடத்துல வந்து என்ன செய்கிறான், துட்டு வாங்கிட்டு நமக்கே விலைப்பட்டு போயிட்டான்னு வச்சுக்கிட்டோம். அப்போ அந்த சமயத்தில் நம்ம என்ன செய்யணும், ஒரு அடிமை போல் என்ன செய்யக்கூடாதான், ஊழியம் செய்யணும் என்ன செய்யக்கூடாதான், இருக்கக்கூடாதான். நம்முடைய சகோதரன் தரித்திரப்பட்டுட்டாங்க, நம்மகிட்ட ரூபா வாங்கிட்டு நம்மகிட்ட அடிமையாக வந்துட்டாங்க.
ஆனால் நம்ம நினைச்சக்கூடாது, ஒரு அடிமையை போல அவங்களை நினைச்சக்கூடாது, நடத்தக்கூடாது சகோதரன் என்பதனால. அடுத்தல அவனை வந்து ஒரு கூலிக்காரனை போலவும் தங்க வந்தனை போலவும் என்ன செய்யலாம், நம்மோட கூட இருக்கலாம். ஆனால் யூபிலி வருஷம் மட்டும் என்ன செய்யலாம், நம்ம இடத்துல அவங்க வந்து என்ன செய்யலாம், ஒரு அடிமையை போல என்ன செய்யலாம், சேவிக்கலாம். யூபிலி வருஷத்தில் அவங்கள என்ன செய்யணும், நிச்சயமாக விடுதலை பண்ணி விட்டுறணும். அவர்கள் பிள்ளைகளோட கூட என்ன செஞ்சிடணும், அவர்களை விடுதலை ஆக்கி விட்டுறணும். அந்த அன்னைக்கு அவங்களை நினச்சிருவாங்க, விடுதலை ஆகி போயிடுவாங்க. அப்புறம் வந்து அதான் கற்று சொல்கிறேன், எகிப்து தேசம் உங்களை புறப்பட பண்ண அவங்களும் என்ன செய்யுது, என்னுடைய ஊழியக்காரர் தாங்கிற. எல்லாருமே எகிப்து தேசம் எல்லாருமே கர்த்தர் ஊழியக்காரர் தான் சொல்கிறாரு. அதனால் அவர்களும் என்ன செய்யணும், அவர்களை ஒரு அடிமைகளாக நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்ம வந்து அடிமையாக மீட்டெடுத்தோம். ஆனால் இப்போ நம்ம என்ன செய்யறோம், அவங்கள நம்ம அடிமையாக நினச்சக்கூடாது, அவங்கள விற்கவும் கூடாதான். கர்த்தருக்கு என்ன செய்யணுமா, பயந்து இருக்கணுமா. நம்ம அவர்களை என்ன செய்யக்கூடாது, கொடுமையாக ஆளக்கூடாது. நம்ம அடிமை தானே அப்படின்னு சொல்லி அவர்களை நினச்சக்கூடாது, கொடுமையாகவும் நினச்சக்கூடாது, ஆளக்கூடாது. கர்த்தருக்கு பயந்து இருக்கணுமா. ஏன்னா இஸ்ரேல் ஜனங்களை எகிப்தில் அவங்க கொடுமையாக ஆண்டாங்க. அதனால் கர்த்தர் என்ன செய்தாரு, அவங்க கொடுமையாக ஆண்டது போல் நீங்களும் என்ன செய்யுங்க, கொடுமையாக நீங்கள் ஆளாதுங்கன்னு சொல்கிறாரு. அப்புறம் சொல்றாரு, ஒருத்தருக்கு இருக்கிற ஆண் அடிமையாக இருந்தாலும் சரிதான், பெண் அடிமையாக இருந்தாலும் சரிதான், அவர்களை சுற்றில இருக்கிற புறஜாதிகளாக இருக்குன்னு சொல்லுமா இருக்கணும். அவங்களை சுற்றி புறஜாதிகளாக இருக்கணுமா, ஆண் அடிமை பெண் அடிமைலாம் சுற்றில இருக்கிற புறஜாதிகளாக இருக்கணுமா. அவர்களில் நீ ஆண் அடிமையும் பெண் அடிமையும் விலைக்கு வாங்கலாம். புறஜாதி மக்களிருந்து ஆண் அடிமை பெண் அடிமை என்ன செய்யலாம், விலைக்கு வாங்கலாமா புறஜாதியிலிருந்து. ஆனால் நம்மிடத்துல தங்குற பரதேசிய, உங்களிடத்துல பரதேசியில தங்குற அந்த அந்நியர்களும் உங்கள் தேசத்தில் உங்களிடத்தில் பிழைத்திருக்கும்படிக்கு அவர்கள் குடும்பத்தாரும் நீங்கள் உங்களுக்கு அடிமையை கொண்டு அவர்களை தங்களுக்கு என்ன செய்யலாம், சுதந்திரமாக்கி கொள்ளலாம். பரதேசியாக இருந்தாலும் சரிதான், அந்நிய புத்திரர்களாக இருந்தாலும் சரிதான், அவர்களை என்ன செய்யலாம், அவருடைய குடும்பத்தில் அவன் யாராவது அடிமைப்பட்டிருந்தா அவர்களை நம்ம என்ன செய்யலாம், நம்ம ஆண் அடிமையாக பெண் அடிமையாக எல்லாம் வச்சுக்கிடலாம். அவர்களை என்ன செய்யுது, அவர்களுக்கு பின்வரும் சந்ததியாரும் நம்ம சுதந்திரிக்கும்படிக்கு நீங்கள் அவர்களை என்ன செய்யலாம், சுதந்திரமாக்கி கொள்ளலாங்கிறார். பின்வரும் சந்ததி முத கொண்டு அவங்களை என்ன செய்யலாம், இப்போ அடிமையை வந்து என்ன செய்யணும், இதை வந்து நம்ம விடுதலை ஆக்கணும்னு கூட தேவையில்லை. அவங்க வந்து விடுதலையாகவே என்ன செய்வாங்க, அவங்க இருந்துட்டு இருப்பாங்க. இப்படியாக இஸ்ரேல் ஜனங்கள் அடிமைகளாக இருக்கும்போது மற்றவர்களுக்கு நம்ம என்ன செய்தோம், 7 வருஷம் 6 வருஷம் இருந்துட்டு 7வது வருஷம் என்ன செஞ்சுறோம், விடுதலை வருஷம் மீட்டு கொடுக்குறோம். ஆனால் இந்த பிரஜாதி மக்கள் அடிமைத்தனத்தில் இருக்கிறவங்களை என்ன செய்யக்கூடாது, அவங்கள வந்து நம்ம அடிமையாக வச்சுக்கலாம், இவங்களை வந்து விடணும்னு சொல்லி நம்ம தேவையில்லை. அவங்க தலைமுறை தலைமுறை தோறும் அவங்கள சந்ததியாக என்ன செஞ்சாங்களா அவங்கள நம்ம அடிமையாக வச்சுக்கிடலாமா. அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து நம்ம இடத்துல ஒரு பரதேசியும் இருக்கிறான், பரதேசியும் அந்நியனாகவும் இருக்கிறாங்க, செல்வனாக செல்வந்தர்களாக இருக்கிறாங்க. நம்ம இடத்துல இருக்கிற தங்கி இருக்கிற என்ன கானான் தேசத்தில் தங்கி இருக்கிற அடிமைகள், பரதேசி அந்நியர்களாக செல்வனாக இருக்கிறாங்க. அப்போ என்ன செய்றாங்க, அவங்களிடத்துல நம்முடைய சகோதரன் யாராக என்ன செய்றாங்க, அடிமைப்பட்டு போயிட்டாங்கன்னு வச்சுக்கிட்டோம், தரித்திரப்பட்டு போயிட்டாங்க. அப்போ அந்த சமயத்தில் நம்ம என்ன செய்யணும்னா, அந்த பரதேசியின் குடும்பத்தில் யாராவது என்ன செய்றாங்க, இவங்க விலைப்பட்டு போயிட்டாங்க நம்ம சகோதரன் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், அவங்கள மீட்டெடுக்கணும். நம்ம அவங்கள மீட்டெடுக்கிறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொன்னால் அவங்கள என்ன செஞ்சு விட்டுறணும். ஆனால் அவர்கள் குடும்பத்தில் உள்ள அவங்கள சேர்ந்த இனத்தர்கள் யாராவது என்ன செய்யலாம், அவங்கள மீட்டெடுக்கணும். அப்படியும் மீட்டெடுக்க கூட முடியலை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அவங்க என்ன செய்யணும், தான் விலைப்பட்டு போன வருஷத்தை எண்ணி அவங்களே என்ன செய்யலாம், ரூபாய் கொடுத்துட்டு என்ன செய்யலாம், மீட்டு வெளியில் வந்துடலாம். அப்படி அவங்களுக்கு கொடுக்குறதுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொன்னால் அந்த யூபிலி வருஷம் வரைக்கும் உள்ள காலத்தின் உள்ள விலையை என்ன செய்யணும், அவங்க ஒப்பிட்டு பார்த்து அதுக்கு தகுந்த ரூபாய் என்ன செஞ்சிடலாம், அவங்க கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யலாம், அவங்க மீட்டு வெளியில் வரலாம். அந்த யூபிலி வருஷம் மட்டும் மீதியாக இருக்கிற வருஷங்கள் கொஞ்சம் தான் இருக்குது. மொத்தம் 7 வருஷம்லாம் 7 வருஷத்தில் அவங்க கொடுக்க பணங்கள் இப்போ 2 வருஷம் 3 வருஷம் ஆகிட்டு இப்போ வந்து என்ன செய்யணும், அவங்களுக்கு தகுதி இருக்குது, காணியாச்சு பணம் கொடுக்குறதுக்கு கொடுத்துடலாம். அப்போ அப்படி இருந்தாலும் என்ன செஞ்சிடலாம்னா அந்த வருஷங்களுக்குள்ளதான் கணக்கு பார்த்து என்ன செய்யணும், அதை கொடுத்துட்டு அதை அவங்க என்ன செய்யலாம், மீட்டு எடுத்துடலாமா. இவன் வருஷத்துக்கு வருஷம் என்ன செய்றான், ஒரு கூலிக்காக தான் என்ன செய்றான், அந்த பரதேசி சுதேசியத்தில் சகோதரன் அடிமைப்பட்டிருக்கிறான். அதனால என்ன செய்யணும், அந்த கூலிக்கு பருத்தி கொண்ட கூலிக்காரனை போல அவனிடத்துல என்ன செய்யணுமா இருக்கணுமா அவனுக்கு அவன். ஆனால் வந்து என்ன செய்யணும், பரதேசிய சுதேசியா இருந்துட்டு நம்முடைய சகோதரன் அடிமைப்பட்டிருந்தாலும் அவர்களை என்ன செய்யக்கூடாது, அடிமையாக என்ன செய்யணும், அவங்கள வந்து கொடுமை என்ன செய்யக்கூடாதான், படுத்தக்கூடாதான், கொடூரமாக ஆளக்கூடாதான், கொடூரமாக ஆளாதபடிக்கு இருக்கணும். ஏன்னா அவங்கள வந்து யாரையும் மீட்டெடுக்கவும் முடியலை, அவங்கள்ட்டையும் தகுதி இல்லை, மீட்டெடுக்கவும் முடியல. ஆனால் வந்து என்ன செய்யணும், அவங்கள அவங்க என்ன செய்யக்கூடாது, கொடுமையாக ஆளக்கூடாதான். இப்படி மீட்டுக்கொள்ள முடியாதவர்கள் அவர்களும் அவர்களுடைய பிள்ளைகள் என்ன செஞ்சால் யூபிலி வருஷத்தில் என்ன செஞ்சிருவாங்களா, விடுதலை ஆயிடுவாங்க. 7 வருஷம் தான் யூபிலி வருஷம். அந்த யூபிலி வருஷத்தில் என்ன செஞ்சிருவாங்க, விடுதலை ஆயிடுவாங்க. 7 7 7 7 49 50 50ஆவது வருஷமும் யூபிலி வருஷம், 7வது வருஷம் விடுதலை வருஷம். விடுதலை வருஷத்தில் அவங்க என்ன செய்யலாம், விடுதலை ஆகலாம். இப்படி இஸ்ரவேல் புத்திரர்கள் என் ஊழியக்காரர்கள், அவர்களை நான் என்ன செஞ்சேன், எகிப்து தேசத்திலிருந்து நான் புறப்பட பண்ணின என்னுடைய ஊழியக்காரங்க எகிப்து தேசத்திலிருந்து நான் வந்து அவங்கள நான் மீட்டெடுத்து கொண்டு வந்தேன். அவர்கள் நான் அவர்களுடைய தேவனாய கர்த்தர்னு சொல்லி சொல்லு அப்படின்னு சொல்லி கர்த்தர் என்ன செய்றாரு, மோசேட்ட சீனாய் மலையிலேருந்து சொல்கிறாரு. அதை மோசே என்ன செய்றாரு, சொல்கிறாரு. அதுக்கு அடுத்தபடியாக இப்போ 26வது அதிகாரம், 26வது அதிகாரத்தில் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்களுக்கு விக்கிரகங்கள் சுரூபங்கள் என்ன செய்யக்கூடாது, உண்டாக்காத படிக்கும், ஒரு சிலையை என்ன செய்யாதாங்க, நிறுத்தாத படிக்கும், ஒரு சித்திரம் திருந்த கல்லை என்ன செய்யாதாங்க, நமஸ்கரிக்காத படிக்கும் நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் தேசத்தில் இருக்கணும்னு சொல்லி சொல்லு. நான் தான் உங்கள் தேவனாய கர்த்தர். அதனால் நீங்கள் எந்த விக்கிரகங்களும் கல் சொரூபம் எதுவுமே என்ன செய்யக்கூடாது, அதை வந்து நிறுத்தக்கூடாது, செய்யக்கூடாது, நமஸ்கரிக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்ல சொல்கிறாரு.
அப்புறம் கர்த்தர் சொல்றாரு, என் ஓய்வு நாட்களை நீங்கள் என்ன செய்யணும், ஆசரிக்கணும். என் பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து நீங்கள் என்ன செய்யுங்க, பயபக்தியாக ஓய்வு நாளை ஆசரிக்கணும். அந்த ஓய்வு நாளை பரிசுத்த ஸ்தலத்துக்கு போகும்போது என்ன செய்யணும், அதை பயபக்தியாக என்ன செய்யணுமா, ஆசரிக்கணுமா. நான் கர்த்தர், நீங்கள் பயபக்தியாக ஆசரிக்கணும்னு சொல்றாரு. அப்புறம் சொல்றாரு, கர்த்தருடைய கட்டளையின்படி என்ன செய்யணுமா, நடக்கணுமா. அவருடைய கற்பனைகளை என்ன செய்யணுமா, கை கொண்டு அவைகளின்படி என்ன செய்யணும், நடக்கணும். கர்த்தருடைய கட்டளையும் கர்த்தருடைய கற்பனைகளையும் கை கொள்ளாதபடிக்கு இருந்தால் உங்களை ஆசீர்வதிக்க மாட்டேன்னு சொல்றாரு. ஆனால் கட்டளையும் கற்பனைகளையும் கை கொண்டு அவைகளையும் நீங்கள் செய்தால் கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நான் ஏற்ற காலத்தில் உங்களுக்கு என்ன செய்ய, மழையை பெய்ய பண்ணுவேங்கிறார். நம்ம கற்பனை கட்டளைக்கும் கீழ்ப்படிந்து கர்த்தருடைய ஓய்வு நாளையும் ஆசரித்து கர்த்தருக்கு பயந்து பயபக்தியாக இருந்து வந்தோம் அப்படின்னா கர்த்தர் சொல்றார், ஏற்ற காலத்தில் உங்களுக்கு நான் என்ன செய்வேன், மழையை பெய்ய பண்ணுவேன். பூமி என்ன செஞ்சிடும், தன் பலனை கொடுக்கும். வெளியில் உள்ள மரங்கள் தங்கள் கனிகளை என்ன செய்யுமா, கொடுக்குமா. திராட்சை பழம் பறிக்கும் காலம் வர வரைக்கும் போரடிப்பு காலம் இருக்குமா. அடுத்த பறிப்பு வர்ற வரைக்கும் என்ன செய்யும், விதைப்பு அறுப்பு என்ன செய்யும், நடந்து கொண்டே இருக்குமா. அதனால் விதைப்புக்கு இருக்கிற காலம் வரைக்கும், திராட்சை ரசம் திராட்சை பழம் பறிக்கிற காலம் வரைக்கும் நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் அப்பத்தை நீங்கள் திருப்தியாக என்ன செய்யுங்க, நீங்கள் சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் நீங்கள் சுகமாக குடியிருப்பீங்க. தேசத்தில் என்ன செய்யுங்க, நான் உங்களுக்கு சமாதானத்தை நான் கட்டளையிடுவேன். தத்தளிக்க பண்ணுவார் இல்லாதபடிக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, படுத்துக்கொள்ளுங்க. துஷ்ட மிருகங்கள் தேசத்தில் இராதபடிக்கு நான் என்ன செய்வேன், ஒளிய பண்ணுவேன். பட்டயம் உங்கள் தேசத்தில் என்ன செய்யாது, உலாவதில்லை அப்படின்னு சொல்றார். ஆனால் உங்கள் சத்துருக்களை நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க, நீங்களே துரத்திடுவீங்க. அவர்கள் உங்களுக்கு முன்பாக என்ன செய்வாங்க, பட்டயத்தால் விழுவாருங்க. உங்களெல்லாம் 5 பேர் என்ன செய்வாங்க, 100 பேரை என்ன செஞ்சிருவாங்க, துரத்தி விட்டுருவாங்க. யாரு? சத்துருக்களை. சத்துருக்களை 5 பேர் சேர்ந்து என்ன செய்வாங்களாம், 100 பேரை துரத்தி விட்டுருவாங்களாம். 100 பேர் என்ன செய்வாங்க, 16 பேரை துரத்திடுவாங்களாம். உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக என்ன செய்வாங்க, பட்டயத்தால் விழுந்துருவாங்களாம். நான் உங்கள் மேல் என்ன செய்வேன், நான் கண்ணோக்கமாக இருப்பேன். உங்களை நினச்சிருவேன், பழுகவும் பெருகவும் பண்ணி உங்களோட என் உடன்படிக்கையை நினச்சிவேன், நான் திடப்படுத்தி தருவேன் அப்படிங்கிறார். ஆனால் போன வருஷத்து பழைய தானியத்தை என்ன செய்வேன், இல்லை இது எப்படி நான் எல்லாம் ஆசீர்வதித்து கொடுப்பேன். ஆனால் என்னென்னா, போன வருஷத்து பழைய தானியத்தை நினச்சி நீங்கள் சாப்பிட்டு புதிய தானியத்துக்கு இடம் உண்டாக்கும்படி என்ன சொன்னால், புதிய தானியம் வந்த உடனே பழைய தானியத்தை என்ன செஞ்சிருமா, விட்டுறணுமா. அதை வந்து வச்சுட்டு இருக்கக்கூடாது. புது தானியம் வருதுன்னா பழைய தானியத்தை விற்றுட்டு அதுக்கு புது தானியம் வைக்கிறதுக்கு இடத்த உருவாக்கி வச்சுக்கிடணுமா. நான் உங்கள் நடுவில் என்ன செய்வேன், நான் இருப்பேன். உங்கள் நடுவில் இருந்து என்னுடைய வாசஸ்தலத்தை நான் என்ன செய்வேன், நான் ஸ்தாபிப்பேன். என் ஆத்துமா என்ன செய்வேன், உங்களை என்ன செய்வேன், அரவசிப்பதில்லைங்கிறார். ஆனால் நான் உங்கள் நடுவில் உலாவி உங்கள் தேவனாக இருப்பேங்கிறார். இப்படிலாம் செய்யும் போது தான் கர்த்தர் நம்முடைய நடுவில் என்ன செய்வார், உலாவி நமக்கு தேவனாக இருப்பாராம். நீங்கள் என் ஜனமாக இருப்பீர்கள்னு சொல்கிறாரு. அப்புறம் சொல்றாரு, நீங்கள் எகிப்திற்கு அடிமைகளாக இராதபடிக்கு, முன்னால் அடிமைகளாக இருந்தீங்க, இப்போ நீங்கள் எகிப்திற்கு அடிமைகளாக இராதபடிக்கு நான் உங்களை அவர்கள் தேசத்தை எப்படி உங்களை புறப்பட பண்ணணும், எப்படி உங்களை நோய்த்தடினை முறித்தனோ அதே போல் என்ன செய்வேன், திரும்பவும் நான் நினச்சிருவேன், உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுவேன். நான் தான் உங்கள் தேவனாய கர்த்தர்ன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இப்படியே கர்த்தருடைய கட்டளைகள் கற்பனைகளை நாம் மதித்து நடந்து வந்தால் கர்த்தர் இவ்வளோ ஆசீர்வாதத்தை நமக்கு என்ன செய்வாராம், கொடுப்பாராம். ஆனால் வந்து நம்முடைய கர்த்தருடைய கற்பனைக்கு கட்டளைக்கு செவி கொடுக்காதபடிக்கு அதற்கு எதிர்த்து நின்னா கர்த்தர் என்ன சாபத்தில் நமக்கு கொடுக்குறாரு அப்படின்னா, கட்டளைகளை வெறுத்து அவருடைய கற்பனைகள் எல்லாவற்றையும் நம்ம செய்யாதபடிக்கு கர்த்தருடைய உடன்படிக்கை நம்ம மீறி போட்டுட்டோம் அப்படின்னா, நான் உங்களுக்கு என்ன செய்வேன்னு சொல்லி கர்த்தர் சொல்லுவார். ஏன்னா உங்கள் கண்களை என்ன செய்வேன், பூத்து போக பண்ணுவேங்கிறார். உங்கள் கண்களை பூத்து போக பண்ணுவேன், இருதயத்தை என்ன செய்வேன், துயரப்படுத்துவேன், திகிலையும் ஈலையும் காய்ச்சலையும் உங்களுக்கு என்ன செய்வேன், வர பண்ணுவேங்கிறார். கண்கள் பூத்து போகுமா, இருதயம் துயரப்படுமா, திகிலும் ஈலையும் காய்ச்சலும் உங்களுக்கு என்ன செய்வேன், வர பண்ணுவேங்கிறார். நீங்கள் விதைக்கும் விதை வந்து விருதாவாக இருக்கும். விதைக்கிற விதயத்தில் உங்களுக்கு என்ன செய்வது, ஆசீர்வாதம் கிடைக்காது, விருதாவாக இருக்குங்கிறார். அடுத்துல உங்கள் சத்துருக்கள் என்ன செய்வாங்க, நீங்கள் விதைத்த பலன் என்ன செய்வாங்க, சத்துருக்கள் தான் என்ன செய்வாங்க, திம்பாங்க. நான் உங்களுக்கு விரோதமாக என்ன செய்வேன், என் முகத்தை வச்சு நான் திருப்பிடுவேன், நான் உங்களுக்கு உதவி செய்ய மாட்டேன். உங்கள் சத்துருக்கள் முன்பாக அவர்கள் என்ன செய்வாங்க, சத்துருக்கள் முன்பாக நீங்கள் என்ன செய்வீங்க, முறியடிக்கப்படுவீங்க. உங்கள் பகைஞர்கள் உங்களை என்ன செய்வாங்க, ஆளுவாங்க. துரத்துவார் இல்லாதிருந்து நீங்கள் என்ன செய்வீங்க, உங்களை யாருமே துரத்த மாட்டாங்க. ஆனாலும் நீங்கள் என்ன செய்வீங்க, சத்துருக்களுக்கு பயந்து என்ன செய்வீங்க, ஓடுவீங்க. இவ்விதமாக நான் உங்களுக்கு செய்தும் இன்னும் நீங்கள் விதமாக உங்களுக்கு என்ன செய்வேன், நீங்கள் கற்பனை கட்டணம் நடக்கலைன்னா உங்களை தண்டனை கொடுப்பேன். இதுவும் நீங்கள் செய்யாதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு இன்னும் செய்யக்கூடாதபடிக்கு இருந்தால் உங்கள் பாவங்களை நிமித்தம் பின்னும் ஏலத்தனையாக நான் உங்களை என்ன செய்வேன், நான் தண்டிப்பேங்கிறார். உங்கள் வல்லமையின் பெருமையை முறித்து உங்கள் வானத்தையும் இரும்பை போலவும் உங்கள் பூமி வெண்கலத்தை போலவும் என்ன செய்வேன், ஆக்குவேன். உங்கள் பலன் விருதாவில செயல்வழியும் உங்கள் தேசம் தன் பலனையும் தேசத்தின் மரங்கள் தங்கள் கனிகளை என்ன செய்யாது, கொடுக்க மாட்டாதுங்கிறார். இவ்விதமாக கர்த்தர் என்ன சொல்றாரு, கர்த்தருடைய கற்பனையை கட்டைகளை கை கொண்டு ஓய்வு நாட்களில் பயன்படுத்தி வந்தால் நிச்சயமாக ஆசீர்வாதம். அதை மீறினி வந்தும் திரும்பவும் கர்த்தர் சொல்லி அதை செவி கொடுக்கலன்னா ஏலத்தனையான தண்டனை கொடுப்பேங்கிறாரு. இன்னும் இருக்குது தண்டனைகள், இன்னும் என்னென்ன தண்டனைகள்லான்னு சொல்லியிருக்கு. இதை நம்ம நாளை தினத்தில் நம்ம பார்ப்போம். இப்போ ஒரு தண்டனை தான் பார்த்துருக்கோம், இன்னும் மற்ற தண்டனைகள் எப்படி நான் நாளை தினத்தில் பார்ப்போம். கர்த்தர் தான் இதை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.